ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கு. Press Release கொடுத்துருக்குறாங்க. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ எந்த அப்டேட் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தான இன்றைக்கி வெளியான அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர் இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ மற்றும் ரிசல்ட் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்படி பார்க்குறது எல்லாமே இங்கே பார்க்கலாம் வாங்க, சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு சிம்பிளாக படித்து காட்டிடுறேன், அப்புறம் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை எண், சரிங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய அறிவிக்கை எண் அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஓஎம்ஆர் ஷீட் மூலமாக இந்த தேர்வு நடத்தப்பட்டுச்சு. இந்த தேர்வில் இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது தேர்வர்கள் கலந்து கொண்டன அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்காங்க. மாண்புமிகு சென்னை நீதிமன்ற வழக்கு எண் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கொடுத்து அதற்கிணங்க மேற்காணும் போட்டித் தேர்வில் பார்ட் பியில் தமிழ் மொழி வினாக்கள் கொண்ட ஏ வகை வினாத்தாளுக்குரிய கேள்விகளுக்கான தற்காலிக உத்தேச விடை குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சருக்கையும் ஆல்ரெடி இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கி வெளியிட்டிருந்தோம். தற்காலிக விடை குறிப்பிற்கு இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் இருபத்தெட்டுலேருந்து ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் இப்போ எல்லாமே நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணி வெளியிட்டிருக்கிறோம். செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எது சொன்னீங்கனாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, எல்லாமே பாட வல்லுநர்களோட இறுதி முடிவு இறுதியானது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பணி நியமனம் நடக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி எப்படி ரிசல்ட் பார்க்குறது அப்படின்னும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.